மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் மூத்த மகன் மு க அழகிரி மதுரையில இருக்காரு. திமுக கட்சிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனையால இவரை கட்சியில இருந்து அதிரடியா நீக்கிட்டாங்க. அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் கட்சி சம்பந்தப்பட்ட எந்த நடவடிக்கையிலும் இவர் ஈடுபடல. ஆனா கருணாநிதியோட மறைவுக்கு அப்புறம் திமுக தலைவர் யாரு அப்படிங்கிற ஒரு போட்டி ஏற்பட்டுச்சு. அந்த போட்டியில மு க ஸ்டாலினுக்கு தான் கட்சி நிர்வாகிகளோட ஆதரவு கிடைச்சது. அதனால திமுக தலைவரா அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டப்பேரவை தேர்தலிலும் திமுக கூட்டணி பெரும்பான்மையான தொகுதிகளில் ஜெயிச்சதுனால மு க ஸ்டாலின் முதலமைச்சராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. இந்த நிலைமையில மதுரையில திமுக பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுரைக்கு போனாரு. அங்க யாருமே எதிர்பார்க்காத விதமா தன்னோட அண்ணன் மு க அழகிரி வீட்டுக்கு முதலமைச்சர் விசிட் அடிச்சிருக்காரு. பல வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டது அரசியல் களத்துல பெரும் பரபரப்பா பேசப்படுது. இந்த நிலைமையில இவங்க சந்திப்புக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு திட்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. அது என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது மதுரையில போட்டி போட்டு சட்டப்பேரவை உறுப்பினராகி அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆயிட்டாரு. இதே பாணியில தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதியும் மதுரையில களமிறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தமிழக வெற்றி கழகம் எல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை அப்படின்ட்டு திமுகவினர் பேசிக்கிட்டு இருந்தாலும் அந்த கட்சியோட எழுச்சி திமுகவோட வாக்கு சதவீதத்தை பாதிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. அப்படி இருக்கும்போது ஒருவேளை மதுரையில தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி போட்டியிட்டார் அப்படின்னா அவரை எதிர்கொள்ளும் வகையில மு க அழகிரி மறுபடியும் அங்க ஆதிக்கம் செலுத்த வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதனால மதுரையில மறுபடியும் மு க அழகிரி செல்வாக்கு செலுத்த இருப்பதா திமுக நிர்வாகிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. மதுரையில மொத்தமா பத்து தொகுதிகள் இருக்கு. கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவும் அதிமுகவும் தலா அஞ்சு தொகுதிகளில் ஜெயிச்சாங்க. அதுவும் திமுக நான்கு தொகுதிகளில் பத்தாயிரத்திற்கும் குறைவான வாக்குகள்ல தான் ஜெயிச்சாங்க. இதனால தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி மதுரையில ஏதாவது ஒரு தொகுதியில போட்டியிட்டாரு அப்படின்னா அது திமுகவிற்கு கடும் போட்டியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்ல. இதை மனசுல வச்சுதான் மு க அழகிரிய களத்துல இறக்குறதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு பேச்சு அடிபடுது. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.